ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா morning routine தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதோட சேர்த்து இன்றைக்கி நான் வத்தல் போட்டிருக்கேன், இன்னொரு மாடல் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இது வந்து அன்றைக்கி போட்டேன் பார்த்தீங்களா அப்பளம் மாதிரியா, அதோடது இது பாருங்கள் எப்படி அம் எப்படி நொறுங்குது பார்த்தீங்களா? இப்படி வாயில் போட்டோன்னே கரையும். சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இப்படி வாயில் போட்டோன்னே கரைஞ்சிடுச்சு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வேற ஒரு மாடல் நான் போட்டிருக்கேன். எப்படி மாவு காய்ச்சறதுன்னு நான் சொல்லித்தரேன். அது மாதிரியே போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்கு டெய்லி நம்ம வத்தல் போட்டுட்டு கடையில் வாங்கிக்கலாமேன்னு இருக்கும். ஆனால் நம்ம ச நம்ம செய்யும்போது காரமெல்லாம் நிறைய போட்டு பெருங்காயம் சீரகம் எல்லாமே போட்டு நம்ம இஷ்டத்துக்கு செய்வோம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு வைப்போம். இது எப்போ யூஸ் ஆகும்னா, நல்லா செம்ம மழை பெய்யுது பார்த்தீங்களா? அந்த மழை காலத்தில் வெளியில் போய் ஸ்நாக்ஸ் வாங்க முடியாது. அந்த சமயத்தில் ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா கூட சோம்பேறியாக இருக்கும். அந்த சமயத்தில் டக்குன்னு இதை வறுத்து ஒரு பவுல் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா ஜம்முன்னு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் இதை போட்டு வச்சுக்கிறது. அது இல்லாமல் நம்ம சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஒரு மாடல் போட்டிருக்கேன். வத்தல் மாவு எப்படி காய்ச்சறது அப்படிங்கிறதையும் இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான வத்தல் போடலாம் வாங்க.
இது வந்து நேற்று போட்ட அப்பள வத்தல் சூப்பராக பொரிஞ்சிச்சு, சூப்பராக இருந்தது வத்தல், டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இதில் வந்து நான் ஜவ்வரிசி போடவே இல்லை, இட்லி அரிசி மட்டும் போட்டு அப்படியே செஞ்சுருந்தேன். இப்போ போட போகிறது வந்து ஜவ்வரிசியும் சேர்த்து போட்டு இன்றைக்கி போட போகிறேன். எல்லாருமே பச்சரிசியில் போடுவாங்க, எனக்கு பச்சரிசி வந்து சூட் ஆக மாட்டேங்குது. இது வந்து மாங்காய் ஊறுகாய் போட்டோம் இல்லைங்களா, அதை எல்லாமே நல்லா ஆற வச்சு பாட்டிலில் செ எடுத்து வச்சுருக்கேன். இது முதல் நாள் ராத்திரி செஞ்ச வேலையெல்லாம் இதை எடுத்து கொஞ்சமாக இது வாணலில் கொஞ்சமாக சாதம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் அந்த ஊறுகாய் தாளித்த வாணலில் ஒரு பிடி கைப்பிடி அளவு சாதம் போட்டு நான் சாப்பிட்டேன். அப்புறம் நைட்டே வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க, குண்டு மல்லி, அதெல்லாம் கோத்துட்ருக்கேன். ஏன்னாக்கா கோவிலுக்கு போகணும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்கு சிவபெருமானுக்காக கோ சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம் நாங்கள். அதனால் பூ கோத்துட்ருக்கேன். இது கோத்து எடுத்துகிட்டு போய் சாமிக்கு போடணும். அதான் அதையும் சேர்த்தே எடுத்து இதில் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். நைட் ஆகிடுச்சி. நைட் ஆகிடுச்சுன்னா நாங்கள் இப்படி தான் சேர் போட்டு வெளியில் உட்காந்துருப்போம், வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் காற்று வாங்கிட்டு நானும் அங்கிளும் கதை பேசிட்டு உட்காந்துருப்போம். இது விடிஞ்ச உடனே உள்ள விலாகு. நைட்டே ஊற வச்சுருந்தேன் அரிசி. அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஒரு கிலோ இட்லி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு நூறு கிராம் ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் ஜவ்வரிசி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த வத்தலுக்கு பச்சை மிளகா போட்டேன் இல்லைங்களா, இதுக்கு டிஃப்ரெண்ட்டாக காஞ்ச மிளகா போட போகிறேன். இதை தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. காஞ்சி நல்லா மொறுமொறுன்னு இருக்குது மிளகா, அதை அப்படியே மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நுணுக்கி போடணும். அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்க போட்டிருக்கேன். கால் குண்டானுக்கு கொஞ்சம் குறைவாகவே போட்டிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி சூடானோடனே போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா பெருங்காய பொடி, க பெருங்காய கட்டி பெருங்காயம் இருந்ததுன்னா ஊற வச்சு ஊற்றிக்குவாங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம் போடுறேன்.
உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக போடாதீங்க, கொஞ்சம் குறவாக போடுங்க. ஏன்னாக்கா வெயிலில் காயும் போது உப்பு அதிகமாக தெரியும். அதனால் கொஞ்சம் குறையுது அப்படின்னா அப்படியே விட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போடுங்க காஞ்ச மிளகாயை, தண்ணி ஊற்றாதீங்க. நுணுக்கி போட்டிங்கன்னா அந்த வத்தல் மேலே சக்கச்சேவேர்னு அப்படியே குட்டி குட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லாடா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா இடமும் அந்த மிளகா வத்தல் போய் படிகிற மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கட்டியாக ஒரு இடத்துல அப்படியே நின்றும். நல்லா கொதித்த உடனே தான் நம்ம மாவை ஊற்றணும். நான் வந்து மிக்சியில் மாவை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ தானே, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். ஓவர்லோட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிருக்கிறது பாருங்கள். இந்த அளவுக்கு கரைக்கணும். இந்த தண்ணி கொதித்ததுக்கு அப்புறம் ஊற்றுங்க. அது மாதிரி நான் ஜவ்வரிசியும் மிக்சிலேயே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஜவ்வரிசியும் அரை தனியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட போகிறேன். பச்சரிசியில் போடும்போது எனக்கு என்ன ஆகுதுன்ட்டாக்கா அது காயும் போது அப்படியே வெடித்த மாதிரி ஆகிடுது, அப்படியே வீரல் வீரல் மாதிரி ஆகிடுது. அதனால் நான் புழுங்கல் அரிசியில் ட்ரை பண்ணேன். இது வந்து கிராமத்துலலாம் புழுங்கல் அரிசியில் போடுவாங்க பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுங்க காய வச்சு எடுக்கும்போதே ஒரு வெடிப்பு கூட இருக்காது, அப்படியே பட்டை பட்டையாக அப்படியே இழுப்பாங்க, உடையாமல் வரும். அதை பார்த்தோன்னே ஆசையாக இருந்துச்சு அது மாதிரி செய்யணுன்ட்டு. அதனால தான் இந்த தடவை பச்சரிசியே யூஸ் பண்ணாமல் புழுங்கல் அரிசியிலே இதை நான் செய்கிறேன். இந்த மாதிரி கை விடாமல் கிளறிக்கோங்க. கை வலிச்சதுன்னா கொஞ்ச நேரம் அப்படியே நிறுத்தி நிறுத்திட்டு கிளறிக்கோங்க. அதுக்குன்னு கிளறிக்கிட்டே இருக்கணுமே அப்படின்றதால கிளறிட்டே இருந்தீங்கன்னா கை வலி எடுத்துக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொறுமையாக கிண்டிக்குங்க. கொஞ்சம் நேரம் கிண்டும் போதே திக்காக ஆரம்பிச்சிடும். நீங்கள் முறுக்கு மாதிரி புழியணுன்னா தண்ணியை இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு அது திக்காக அப்படியே அந்த முறுக்கு மாவு பதமாக வரும், கெட்டியாக வரும். நான் வந்து அப்படியே ஸ்பூனால் ஊற்றலான் இருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் இறக்க போகிறேன். இது ஆறுச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் திக்காக வந்துடும். தண்ணியை கையில் நனைச்சிக்கிட்டு தொட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் தூக்கி ஊற்றும் போதே பார்த்தீங்கல்ல, அப்படி கிளாஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, டிரான்ஸ்பரண்ட்டாக சூப்பராக வெந்துருச்சு. இது ஆறும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும், ஸ்பூனால் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மணி ஆறு மணி ஆகுது. இப்போ கிண்டி வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு மணி நேரத்தில் நல்லா ஆறிடும். வெயில் ஏறத்துக்கு முன்னாடி இதை மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஊற்றிடுவேன் நான். இது ஒரு வாளியில் ஆறினோடனே ஒரு சில்வர் வாளியில் தான் இப்போ ஊற்ற போகிறேன். ஊற்றி எடுத்துகிட்டு போயிட்டு ஊற்ற போகிறேன். நான் கொஞ்சம் ட்ரை பண்ணேன் நீட்டு நீட்டமாக ஊற்றலான்னு சொல்லிட்டு, அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்பூன் தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூனாலே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு நாளைக்கு இந்த நீளமான வத்தல் மு புழியணும், முறுக்கு வத்தல் ஒரு தடவை புழியணும். ஏற்கனவே ஒரு ஈடு புழிஞ்சிட்டேன், அதனால் நான் இதை ஸ்பூனாலே ஊற்றுறேன். நான் வருதான்னு ட்ரை பண்ணேன், நல்லா தான் வந்துச்சு. ஆனால் அது வெயிலாக இருக்குது, அதை புழிஞ்சு நம்ம புழியணும், நின்றுக்கிட்டு புழிஞ்சிட்டு இருக்கும்போது கஷ்டமாக இருக்குமேன்ட்டு சேர் போட்டு உக்காந்துட்டு அப்படியே ஸ்பூனை போட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஒரு ஸ்பூனு. ஏற்கனவே நான் ஒரு குட்டி கரண்டி போட்டு நான் குட்டி குட்டி அப்பளமாக போட்டேன்னா அது கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துருச்சு. அதனால் இப்போ இன்றைக்கி ஸ்பூனால் தான் போடுறேன்.
இது மாதிரி எல்லாமே ஃபுல்லாக போட்டேன். நல்லா காயட்டும். இது காஞ்சிச்சினாக்கா ஒரு நாள் ஃபுல்லாக காயணும், அடுத்த நாளும் காயணும். அடுத்த நாள் சாயந்தரம் தான் நான் இதை நான் எடுப்பேன். இதுலேருந்து திருப்பி போட்டு தண்ணி தெளித்து எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இன்றைக்கி மதியம் லஞ்ச் வந்து சாதம், நம்ம வீட்டு கீரை குழம்பு, மாங்காய் பச்சடி சிம்பிளாக செஞ்சிட்டேன். அவ்வளோதாங்க. நான் கோவிலுக்கு போகிறேன். வாங்க கோயிலுக்கு போகலாம் என்னோடையே. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்கெல்லாம் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு கிளம்பிடலாம். இதான் எங்கள் வீட்டு குட்டி பூஜை அறை. வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் நான் கோயிலுக்கு போகிறேன். ஏன்னா பயமாக இருக்குது, நிறைய விளக்கு ஏற்றிட்டு நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது பயமாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு நான் கிளம்புறேன். அவ்வளோதாங்க. இது ஒரு குட்டி விலாகாக நான் மாற்றி போட்டிருக்கேன்.
வத்தல் போடுறது எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? பார்த்து செய்யுங்க அடுப்புக்கிட்ட, அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் செய்ய சின்ன பசங்களாக இருந்தால் கொஞ்சோண்டு செஞ்சு குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டம்ளர் கூட அரை கிலோ அரிசி கூட போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவே வருஷத்துக்கு இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.